அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நம்முடைய பிள்ளைகளை பொது இடங்களில் வைத்து கண்டிப்பது சரியா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பல பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கண்டித்து வளர்ப்பதன் மூலமாகவே அவர்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்ற எண்ணத்தில் கடுமையான போக்கை கடைபிடிக்கிறார்கள். இன்னும் சில பெற்றோர்கள் மற்றவர்களுக்கு மத்தியில் நாம் நம்முடைய பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கிறோம் என்று பலருக்கும் காட்டுவதற்காக பிள்ளைகளிடம் கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். நோக்கம் எதுவாக இருந்தாலும் பிள்ளைகளை கண்டித்து வளர்க்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அவர்களை எப்படி கண்டிக்க வேண்டும், எங்கு வைத்து கண்டிக்க வேண்டும் என்பதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பலருக்கு மத்தியில் பொது இடங்களில் வைத்து பிள்ளைகளை திட்டுவதால், கண்டிப்பதால் அவர்களுடைய மனம் எந்த அளவிற்கு வேதனைப்படும், மற்றவர்கள் நம்முடைய பிள்ளைகளை பற்றி என்ன நினைப்பார்கள் என்பதையெல்லாம் யோசித்து அவர்களை கண்டிக்க வேண்டும். அன்பானவர்களே, இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டுதல் அபுதாவூத் எனும் நூலில் ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாவது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் உங்கள் மனைவியர்களை உங்கள் வீட்டிற்குள் வைத்து கண்டியுங்கள், மாறாக பலரும் இருக்கும் பொது சபைகளில் அவர்கள் மீது உங்களுடைய வெறுப்பை கொட்டாதீர்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மனைவி தவறு செய்து விட்டாள், எனவே அவளை கண்டிக்க வேண்டும், அவளை திட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு கணவர் தன்னுடைய வீட்டிற்குள் அவளை வைத்து கண்டிக்கலாமே தவிர பொது இடங்களில் அவ்வாறு செய்வது நல்லதல்ல என்ற அறிவுரையிலிருந்து நம்முடைய பிள்ளைகளையோ மற்றவர்களையோ நாம் கண்டிப்பதாக இருந்தால் பலரும் கூடியிருக்கக்கூடிய பொது இடங்களில் கண்டிக்க கூடாது என்ற பாடத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இதை அடிப்படையாக வைத்து நாம் நம்முடைய பிள்ளைகளை கண்டிக்கக்கூடிய விஷயத்தை கையாள வேண்டும் என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.